ஷாஹித் அப்படிங்கிற தலைப்புல இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து ஷாஹித் அஸ்மியை பற்றி குறிக்குது நம்ம சொல்லியிருக்கோம். யார் இந்த ஷாஹித் அஸ்மி அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மும்பைகள்ல பிறந்த ஒரு ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் அஸ்மி. இந்த ஷாஹித் அஸ்மி வந்து தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதிக்கு இடிப்புக்கு பிறகு மும்பை மாநகரில் நடந்த பல்வேறு கலவரங்கள்ல நேரடியாக தன் குடும்பமும் பாதிக்கப்படுது. பல கொலைகளை கண்ணால பாக்குறார். அவரோட உறவினர் பெண்கள், குறிப்பா கசின் சிஸ்டர் எல்லாம் வந்து ஆஹ் பாலியல் வன்புணர்வுக்கு, கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறதெல்லாம் பாக்குறார். அப்படி ஆகிற இதுல இயங்கியல் போக்குல அவர் ஒரு தீவிரவாத நடவடிக்கை கும்பலோடு சேர்றாரு. அங்க நடக்கிற விஷயங்களும் பிடிக்காம, என்னதான் மனிதநேயம் மிச்சம் இருக்கிற ஒருத்தரால் எந்த மத வெறிகளுக்குள்ளேயும் செயல்பட முடியாது. நீங்க நீதிக்கான பாதையில போலாம், விடுதலை தேடி போலாம், நீதி கேட்டு போராடலாமே தவிர ஒரு மத வெறிக்கு தீர்வா இன்னொரு மத வெறியை வைக்க முடியாது இல்லையா? மனிதநேயம் மிச்சம் இருக்கிற ஒரு மனிதனால அங்க தாக்கு பிடிக்க முடியல, திரும்பி வந்துடுறார்.